தேர்ட்டி பிளஸ் வந்துட்டாலே பாத்தீங்கன்னா எல்லாரும் நிற்கக்கூடிய சருமம் பிரச்சனை தான் எல்லாத்துக்கும் இருக்கு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபேஷியல், இந்த ஃபேஷியல் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்கு. நம்ம அன்றாடம் போகக்கூடிய வெயில இருக்கக்கூடிய சன்டான், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனக்கவலை, அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடிய உணவு, போஷாக்கா எதுவுமே நம்ம சாப்பிட்றது கிடையாது. நம்ம நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் இப்ப எதனால பாத்தீங்கன்னா ஏஜ் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சின்ன பையனா இருக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஃபேஸ் வந்து அவ்வளவு முதிர்ச்சியா இருக்கும், ஸ்கின் வந்து பாத்தீங்கன்னா முதிர்ந்து முத்தி போயிருக்கும். ஆனா அது மினுமினுப்பும் அழகும் இருந்தால் ரசிக்க தூண்டுவதாக இருக்கும். ஆக அட்ராக்ஷன்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இருக்கு. இன்னைக்கு வந்து பிசினஸ் ஃபீல்டா இருக்கட்டும், நம்ம தனிப்பட்ட ஒரு விஷயமே சைக்காலஜிக்கலா பாத்தீங்கன்னா நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தாலே வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நெகட்டிவிட்டி, ஸ்ட்ரெஸ், ஓவர் ஆன்சைட்டி இது இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா முகம் கருத்து விடும். ஏன்னா இங்க கொடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே லாக் ஆயிரும். கழுத்துக்கு மேல கூடிய வரக்கூடிய பாயிண்ட்ஸ், வர்ம புள்ளிகள் லாக் ஆயிரும். லாக் ஆனிச்சுன்னா உங்க ஃபேஸ்ல வந்து பிளட் போகாது. அதுக்கும் ஒரு ஆக்சிஜன் லெவல் ரிட்டேட் வரதுக்கு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கழிச்சு ரிலாக்ஸா அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை போட்டு பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை யூஸ் பண்ணி வீட்டுல ரெஸ்டா இருக்கும்போது இதை போட்டாலே போதுமான விஷயம். அதுக்கப்புறம் பாருங்க உங்க ஃபேஸ் அவ்வளோ அழகா, அவ்வளோ மினுமினுப்பா, அவ்வளோ சாஃப்டா, ரிங்கிள் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு ஃபேஸ் நீங்க பார்க்கலாம். அதுமாதிரி இதை கழுத்துலையும் யூஸ் பண்ணலாம். இந்த ஆயில் ஃபேஸ்ல இருக்கவங்க தாராளமா போடலாம். ஆனா உடனே தொடச்சிட போறீங்க. அதுக்கப்புறம் முல்தானி முல்தானி மெட்டி போடும்போது அந்த ஆயில் இடத்துல எடுத்துரும். அதனால நீங்க ஆயில் ஃபேஸ்ல இருக்கிறவங்கலாம் நீங்க ஒன்றும் கவலைப்படவே வேண்டிய தேவையில்லை. எல்லா வகையினரும் எல்லா ஏஜும் அழகாவே யூஸ் பண்ணலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் பண்ணும். இதை ஒரு தடவை நீங்க யூஸ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, எல்லாருக்கும் பிடிச்சமான விஷயம். தேர்ட்டி பிளஸ் வந்துட்டாலே பாத்தீங்கன்னா எல்லாரும் நிற்கக்கூடிய சருமம் பிரச்சனை தான் எல்லாத்துக்கும் இருக்கு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபேஷியல், இந்த ஃபேஷியல் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்கு. நம்ம அன்றாடம் போகக்கூடிய வெயில இருக்கக்கூடிய சன்டான், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மனக்கவலை, அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடிய உணவு, போஷாக்கா எதுவுமே நம்ம சாப்பிட்றது கிடையாது. நம்ம நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னாக்கா நிறைய விஷயங்கள் இப்ப எதனால பாத்தீங்கன்னா ஏஜ் அவுட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சின்ன பையனா இருக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஃபேஸ் வந்து அவ்வளவு முதிர்ச்சியா இருக்கும், ஸ்கின் வந்து பாத்தீங்கன்னா முதிர்ந்து முத்தி போயிருக்கும். எப்பொழுதுமே ரத்த ஓட்டம் அழகாக இருந்தால், சீராக இருந்தால் அதிசயமான ஒரு ஃபேஸ் கிடைக்கும். நல்ல ஒரு கிளாரி. அது என்ன ஸ்கின் டோனா வேணா இருந்துட்டு போகுது, ஆனா அது மினுமினுப்பும் அழகும் இருந்தால் ரசிக்க தூண்டுவதாக இருக்கும். ஆக அட்ராக்ஷன்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இருக்கு. இன்னைக்கு வந்து பிசினஸ் ஃபீல்டா இருக்கட்டும், நம்ம தனிப்பட்ட ஒரு விஷயமே சைக்காலஜிக்கலா பாத்தீங்கன்னா நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தாலே வாழ்க்கையில ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த கான்ஃபிடென்ட், தாழ்வு மனப்பான்மையை தூக்கி போட்டுட்டு கான்ஃபிடென்ட்ங்கிற விஷயம், நான் நல்லா இருக்கேன், என்னோட ஃபேஸ் நல்லா இருக்கு, நான் இளமையா இருக்கேன், எப்பொழுதுமே என்னால எல்லாத்தையும் சாதிக்க முடியும், நான் வேகமா ஓடிக்கிட்டே இருப்பேன், ஐ ஆம் ஏ பி, நான் தேனி மாதிரி எப்பொழுதுமே சுறுசுறுப்பா இருந்துகிட்டே இருப்பேன், என்னோட சேர்க்கையிலும் சரி சேர்த்து வைப்பதிலும் சரி அப்படிங்கிற விஷயத்துலதான் நம்ம சொல்றோம். இப்போ இதுக்கு தேவையான விஷயம் பாத்தீங்கன்னா நிறைய நம்ம வந்து இதை பத்தியான டிப்ஸ் கொடுத்துருக்கோம். தேர்ட்டி பிளஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தோல் சுருக்கம், ஆன்டி ஏஜிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் தான். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வேஜஸே கவுண்டிங்கா மட்டும் தான் இருக்கணும், சரிங்களா? கலெக்டிங் அப்படிங்கிற விஷயம் தான் பாத்தீங்கன்னா நல்ல விஷயத்தை கலெக்ட் பண்றோம். ஒன்லி நெகட்டிவிட்டி இன்னைக்கு ஈஸியா நம்ம சொல்லிடலாம். நெகட்டிவிட்டி, ஸ்ட்ரெஸ், ஓவர் ஆன்சைட்டி இது இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா முகம் கருத்து விடும். ஏன்னா இங்க கொடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாமே லாக் ஆயிரும். கழுத்துக்கு மேல கூடிய வரக்கூடிய பாயிண்ட்ஸ் வர்ம புள்ளிகள் லாக் ஆயிரும். லாக் ஆனிச்சுன்னா உங்க ஃபேஸ்ல வந்து பிளட் போகாது. எல்லா வர்ம புள்ளிகளும் லாக் ஆயிடுச்சு அப்படின்னா பாத்தீங்கன்னா முக்கியமான புள்ளி இங்க இங்க ஒன்று இருக்கும். ஒன், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டூ, அடுத்தது த்ரீ, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புருவத்துக்கு மேல இருக்கக்கூடிய பாயிண்ட். இதெல்லாம் மெயினான ஃபேஷியலுக்கான அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ். இதுல பிளட் போகாது, என்ன ஆகும், அந்த பாயிண்ட் சுருங்க ஆரம்பிக்கும். அது சுருங்க ஆரம்பிச்சுன்னா ரத்தம் போகலன்னா மூஞ்சும் சுருங்க ஆரம்பிக்கும். அதனால தான் பிளாக் அடிச்சிருக்கோம், என்ன நல்லா தானே இந்த ஏன் அப்படி கருத்து போய் ரொம்ப டல்லா இருக்கு அப்படின்னு கேட்கறதுக்கு காரணமே மனசு. இங்க the face is the index of the mind அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், இங்க மனம் சோர்வடைந்தால் மூஞ்சும் சோர்வடைந்து விடும். அப்போ நம்ம என்னதான் நம்ம டென்ஷன் இல்லாத வாழ்க்கை இருந்தாலும் நம்ம சில சில நேச்சுரலான சில விஷயங்கள் எடுத்தா, நீங்க ஆயில் ஃபேஸாவே இருந்தாலும் இப்ப நம்ம சொல்லக்கூடிய ரெண்டு ஆயில் மிக்ஸ் பண்ணி நீங்க ஃபேஷியல் மாதிரி போட்டு பத்து இருபது நிமிஷம் கழிச்சு நீங்க காட்டன் வச்சு பொறுமையாக தான் போட்டு தேய் தேய் தேய்ச்சி ஸ்கின்னும் டேமேஜ் பண்ணிடக்கூடாது. ஊற விட்டீங்கன்னா இந்த அழுக்கு, அதே மாதிரி உள்ள இருக்கக்கூடிய கொழுப்பு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சன் டேர்ன் ஆகிற விஷயம், அதே மாதிரி ஸ்கின்னுக்கு தேவையான போசாக்கு கொடுக்கறது. நிறைய ப்ரோட்டீன்ஸ் ஃபேஸ் பேக் இருந்தாலும் அதுக்கான உரம்னு ஒன்று இருக்குல்ல, வேர்க்கான உரம், அது வந்து கடுகு எண்ணெய் தான். மஸ்டர்ட் ஆயில் இருக்கு பாத்தீங்களா, வேற அப்படியே அழகா போட்டுட்டு லைட்டா தொடச்சு பாருங்க, அவ்வளவு அழுக்கு வரும். நீங்க வண்டியில போறீங்க பாத்தீங்களா, அந்த அழுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை தானா வந்து நீங்க கண் கூட பார்க்கலாம். மற்ற சோப்லயோ நீங்க போட்டு நல்ல ஒரு ப்ளீச் பண்ண, அதாவது கெமிக்கல் போட்டு ப்ளீச் பண்ணா அதெல்லாம் வந்துடும், இல்லைன்னு சொல்லல. பட் நேச்சுரலாவே ப்ளீச்சும் பண்ணணும், உள்ள இருக்கக்கூடிய அழுக்கையும் எடுக்கணும், கொழுப்பையும் எடுக்கணும். ஸ்கன் சன் டேர்ன் ஆகிருக்க பாத்தீங்களா, அது வந்து டேமேஜ் ஆயிருக்கும் பாத்தீங்களா அந்த ஸ்கின்னு, அதுக்கும் மருந்தாகணும். இது மஸ்டர்ட் ஆயில் தான். நீங்க போட்டு பாருங்க, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அந்த மஸ்டர்ட் ஆயில் போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு நீங்க ஒரு காட்டன் வச்சு அப்படி அப்படி இழுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும் நம்ம மூஞ்சில இவ்வளவு அழுக்கு இருக்குதா அப்படின்னு. இப்படி நீங்க வந்து வாரத்துக்கு ட்வைஸ் நீங்க பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதுமான விஷயம். இது ஒண்ணும் இல்லை, நீங்க அந்த அந்த மஸ்டர்ட் ஆயில மட்டும் நீங்க வந்து போட்டுட்டு, அதை மீன்ஸ் கடுகெண்ணெயை போட்டுட்டு ஹாஃப் அன் அவர் கழிச்சு நீங்க தொடச்சிட்டு உங்க ஸ்கின் அப்படி தொட்டு பாருங்க, அவ்வளோ உங்களுக்கே பிடிக்கும், அவ்வளோ சாஃப்ட் ஆயிடும். வித்தின் அந்த சாஃப்ட் ஆக்கி கொடுத்துரும். இதோட நம்ம இன்னொரு எண்ணெய் சேர்க்க போறோம், ஆலிவ் ஆயில். இந்த ஆலிவ் ஆயிலோட கண்டென்ட் என்னன்னா ஆக்சிஜன் லெவல் அழகா தூக்கி கொடுக்கும். நூறு கிராம் கடுகெண்ணெய், நூறு கிராம் ஆலிவ் ஆயில். இப்ப நான் அடு கடுகெண்ணெயை பத்தி நான் தெளிவா சொல்லிட்டேன், அது ஒன்னே பயங்கர ரிசல்ட் கொடுக்கும். இப்போ ஆலிவ் ஆயில் சொல்லவே தேவையில்லை. சார் எனக்கு வந்து ஆயில் ஃபேஸ் சார், இப்போ உள்ள போனா எனக்கு ஒரு வெறும் எண்ணெய் ஒளியா வடியவே வடியாது. நீங்க ஹாஃப் அன் அவர் கழிச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஃபேஸ்க்கு வேற ஏதாவது பேக் போட்டுட்டு கூட நீங்க எடுத்துக்கலாம். ஸோ ஃபேஸ் பேக் மட்டும் தேவையில்லாதவங்க எனக்கு ஃபேஸ்லாம் போட மாட்டேன்னா முல்தானி மட்டி ஒண்ணு போதும். முல்தானி மட்டி நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். அது ஒரு வகையான மண் வெரைட்டி தான். நீங்க நினைக்கிற மாதிரி அது கெமிக்கலோ ஒரு பெரிய விஷயமே கிடையாது. முல்தானி மட்டிங்கிறது ஒரு கல், அந்த கல்லை உடைச்சு அவ்வளவு அழகா சாஃப்டா பண்ணியிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த காலத்து ராஜா ராணிக்கெல்லாம் பெருசா ஃபேஸ் பேக்லாம் போடுறது கிடையாது. ஆனா முல்தானி மட்டும் மட்டும் போடுவாங்க. ஏன் காரணம் கேட்டீங்கன்னாக்கா அவ்வளவு நல்லதா இருக்கும். ஏஜ் வந்து அவ்வளவு அழகா காட்டி கொடுத்துறாது, சுருக்கம் இல்லாம பாத்துக்கும். அப்ப என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் ஆயில் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்க போட்டுட்டு நல்லா தொடச்ச பிறகு முல்தானி மட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் போடுங்களேன். அதுக்கப்புறம் நல்லா ஃபேஸ் என்னைக்குமே பார்த்தீங்கன்னா போட்டுட்டு வரட்டு வரட்டும்னு தேய்க்க கூடாது, ஒத்தி எடுக்கணும். என்னைக்குமே நம்ம வந்து நீங்க காட்டன்ல எடுக்கும்போது மட்டும் லைட்டா எடுத்துட்டு ஒத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த ஃபேஸ் பேக் போட்டுட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, அழுக்கும் சேர்த்து போட்டுன்னு போட்டு பண்ணுவாங்க, அப்ப ஸ்கின் டேமேஜ் ஆகும்.
அப்ப என்ன ஆகும், கருப்பு தான் போகும் பொழுது உங்களோட அந்த ஆக்சிஜன் லெவல் போகாது, பிளட் சர்க்குலேஷன் இருக்காது, வர்ம புள்ளி பாதிக்கப்படும். நீங்க அந்த மஸ்டர்ட் ஆயிலும், அதாவது கடுகு எண்ணெயும் ஆலிவ் ஆயிலையும் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம ஆஃப் அன் அவர் கழிச்சு நீங்க துடைக்கும் போது மட்டும் லைட்டா ஒரு லைட் ஒரு அழுத்தம் கொடுத்தா போதும். அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழுக்கு நல்லாவே வந்துடும். அழுக்கு நல்லா வருது, நல்லா தேய்ச்சா அழுக்கு வந்துடும். பாத்தீங்கன்னா மேல இருக்கிற ஸ்கின்னும் சேர்ந்து உறிஞ்சி வந்துடும். அதனால லைட்டா ஓரளவு உங்களுக்கு தெரியும்ல, லைட் ப்ரெஷர் கொடுத்து எல்லாத்தையும் தொடச்சிருங்க. ஏன்னா நீங்க வாரம் ரெண்டு வாரம் போட போறீங்க, போட போட உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உள்ள அழுக்கு தங்க போறதே கிடையாது. அதனால நீங்க முத முத நாளே பல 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 நான் போட்டு தேய்ச்சிடாதீங்க. ஸோ இதை பண்ணிட்டு முல்தானி மட்டி வாங்கி வச்சுக்கோங்க. அதை மட்டும் வாங்கி நீங்க ஃபேஸ் பேக்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் தொடச்சி பாருங்க. உடனே சோப்பு போட்டுறாதீங்க, கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ணிடாதீங்க, வெளியில உடனே போயிடாதீங்க. அதுக்கும் ஒரு ஆக்சிஜன் லெவல் ரிட்டேட் வரதுக்கு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கழிச்சு ரிலாக்ஸா அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை போட்டு பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை யூஸ் பண்ணி வீட்டுல ரெஸ்டா இருக்கும்போது இதை போட்டாலே போதுமான விஷயம். அதுக்கப்புறம் பாருங்க, உங்க ஃபேஸ் அவ்வளோ அழகா, அவ்வளோ மினுமினுப்பா, அவ்வளோ சாஃப்டா, ரிங்கிள் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு ஃபேஸ் நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி இதை கழுத்துலையும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா கழுத்துல நல்லாவே தெரியும். அதே மாதிரி கையில, இது வந்து ஃபேஸ்க்கு மட்டும் கிடையாது, உடம்பு ஃபுல்லா போட்டாலும் ஓகே தான். ஆக மொத்தத்துல நம்ம இளமையோட அழகா காமிக்கக்கூடிய அதி அற்புதமான ரொம்ப கம்மியான விலையில நம்ம செய்யக்கூடிய அழகான வீட்டுல செய்யக்கூடிய ஒரு ஃபேஷியல் தான் இந்த ஃபேஷியல். இந்த ஆயில் ஃபேஸ்ல இருக்கவங்க தாராளமா போடலாம். ஆனா உடனே தொடச்சிட போறீங்க. அதுக்கப்புறம் முல்தானி முல்தானி மெட்டி போடும்போது அந்த ஆயில் இடத்துல எடுத்துரும். அதனால நீங்க ஆயில் ஃபேஸ்ல இருக்கிறவங்கலாம் நீங்க ஒன்றும் கவலைப்படவே வேண்டிய தேவையில்லை. ஏன்னா நீங்க வெறும் போட்டு அப்படியே விட்டுற போறது கிடையாது. நீங்க தொடச்சாலே எல்லா ஆயிலும் உங்களுக்கு போயிடும். இருந்தாலும் நீங்க முல்தானி மெட்டி போடும் பொழுது உங்கள்கிட்ட உள்ள ஸ்கின்னுக்குள்ள போன அந்த ஆயில்லாம் ஆட்டோமேட்டிக்கா அது உறிஞ்சி எடுத்துரும். அதனால நீங்க எப்பொழுதுமே அழகா நீங்க நீட்டா இருப்பீங்க. பயப்படாம எல்லா வகையினரும் எல்லா ஏஜும் அழகாவே யூஸ் பண்ணலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் பண்ணும். இதை ஒரு தடவை நீங்க யூஸ் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். நல்ல விஷயத்தை மத்தவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.